Siragadikka ஆசையில் இன்றைக்கான ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். தீபனும் ரதியும் பண்ண வேலையால் விஜய்க்கு வந்து பெரிய தலைவலி வந்துருச்சு. அவங்க ரதியோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்குறாங்க விஜய்கிட்ட, இங்கே எவடி அவ விஜின்றவ வெளியே வாடின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் சொல்கிறாங்க, என்ன மரியாதை இல்லாமல் எவடி அவன்னு கேட்குறேன், நான் தாண்டி விஜய் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என் பொண்ணு இந்த மாதிரி தான் உங்கள் டான்ஸ் கிளாஸை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி மாசமாக்கி விடுவீங்களா, என்ன வேலை பார்த்துருக்கீங்க, இதுக்கு தான் டான்ஸ் கிளாஸ் நடத்துகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னடி உன் பொண்ணு ஒழுங்காக வளர்க்க தெரியாமல் உன் பொண்ணு கண்டபடி எவனோடையும் சுற்றுவான், என்கிட்ட வந்து கேட்குறியா அப்படின்ட்டுலாம் கேட்பாங்க. அதை கேட்ட ரதியோட பேரண்ட்ஸ் வந்து விஜயை வந்து அடிக்க வராங்க. அடிக்க வந்ததும் மீனா வந்து காப்பாற்றிடுவாங்க. கையை பிடிச்சி பேசிட்டு தானே இருக்கீங்க, பேச மட்டும் செய்யுங்க, மேலே எல்லாம் கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொல்லி மீனா மிரட்டுவாங்க. நான் வந்து எப்படி டான்ஸ் கிளாஸ் நடத்துகிறீங்க நான் அதையும் பார்க்குறேன், உங்களெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்கார வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு ரதியோட அப்பா அம்மா சொல்லிட்டு போயிடுறாங்க. விஜய்க்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அடுத்து வர்ற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.